FIFA world கப்பை காண கனடாவுக்கு விசிட்டர் விசாவில் வரப்போறீங்களா? உங்களுக்கான கனடா அரசின் எச்சரிக்கை இதோ. கனடாவில் இடம்பெற இருக்கின்ற FIFA world cup கால்பந்தாட்ட உலகக்கோப்பைக்கான FIFA Visa மற்றும் விசிட்டிங் விசா வழங்கப்படுவதாக இப்போது மோசடிகள் ஆரம்பித்துள்ளன. ஜனவரி 29, 2026ஆம் ஆண்டு சிபிசி நியூஸில் வெளியிடப்பட்ட செய்தியில், கடந்த சில வாரங்களாக இந்தியா, கனடா, பாகிஸ்தான் போன்ற நாடுகளில் டிக்டாக், யூடியூப், இன்ஸ்டாகிராம் போன்ற சமூக வலைத்தளங்களில் ஹிந்தி, உருது, பஞ்சாபி மற்றும் முக்கியமாக தமிழ் மொழிகளில் இந்த மோசடி வீடியோக்கள் வெளியாகின்றன. இந்த மோசடிக்காரர்கள் யாரை குறிவைக்கிறார்கள் என்றால், நீண்ட நாட்களாக நீங்கள் கனடாவுக்கு வரவில்லையா, உங்களுக்கு கனடாவில் வந்து வாழ வேண்டும் என்ற விருப்பமா, இதைவிட பொன்னான தருணம் இல்லை, விசாக்களுக்கான அப்ரூவல் ரேட் அதிகமாக உள்ளது, இப்போதே எங்களை தொடர்பு கொள்ளுங்கள் என்பதுதான் இந்த அனைத்து மொழிகளிலும் சொல்லப்படுகின்ற விடயமாக இருக்கிறது.
If you see any advertisement for a guaranteed FIFA visa, there's no special FIFA visa. These are scams.
அனைவரது புகைப்படங்களை IRCC வெளியிட்டு எச்சரிக்கை விடுத்துள்ளது. IRCC ஆனது சிபிசி நியூஸுக்கு அதிகாரப்பூர்வ அறிக்கையை வழங்கியுள்ளது. அதில் இந்த கால்பந்தாட்ட உலகப் போட்டியானது கனடாவுக்கு வந்து அகதி கோருவதற்கான ஒரு வாய்ப்பு அல்ல. கனடாவுக்கு கால்பந்தாட்ட போட்டியை காண வருகின்ற பார்வையாளர்கள் அவர்களுடைய ஸ்டே முடிவடைந்ததன் பின்னர் விதிமுறைகளை மதித்து அவர்கள் நாட்டை விட்டு வெளியேற வேண்டும் என அறிக்கையை குறிப்பிட்டுள்ளார்கள். தமிழ் மக்கள் மிகவும் அவதானமாக இருக்க வேண்டும். ஏனென்றால் இப்போது இதை குறியாக வைத்து பல பேரிடம் பல விசா மோசடிகள் மற்றும் பல லட்சக்கணக்கான பணத்தை இழப்பதற்கும் வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது. கனடா அரசே உத்தியோகபூர்வமாக இந்த விசா மோசடி சம்பந்தமாக அவர்களுடைய கருத்தை வெளியிட்டிருக்கிறார்கள். இந்த வீடியோவை அதிகம் பகிருங்கள். இதன் மூலமாக பல பேர் இந்த மோசடியிலிருந்து தங்களை காப்பாற்றிக் கொள்ளலாம். நன்றி.